கடுவால் காட்டன்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி எங்கேயும் கிடைக்காத வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் முந்தில இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. நீங்க பார்த்துனே இருங்க, நீங்க பார்த்துனே இருக்கலாம். நீங்க பாருங்க. அது தவிர்த்து உங்களுக்கு வெரைட்டி இன்னமும் நிறைய பிடிச்சிருந்தா நீங்க அதுவும் நீங்க பார்க்கலாம். பாருங்க. ஸோ எல்லாருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். இந்த மாதிரி அற்புதமான சாரீஸ் உங்களுக்காக நான் எடுத்துன்னு வந்துன்னு இருக்கேன். நம்ம சூத்தி காட்டன் சாரீஸ்ல Kesaria Textile Companyல நான் இருக்கேன். நம்ம Kesaria Textile Companyல உங்களுக்கு வெரைட்டிஸ் எல்லாமே நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபுல்லா நீங்க பார்த்துன்னு எங்க பார்த்தாலும் ஸ்டாக்கு ஸ்டாக்கு ஸ்டாக்கு. சாரீஸ்ல அற்புதமான சாம்பிள்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. நம்ம தமிழ்நாடுக்கான டேஸ்ட்டும் நம்ம கிட்ட இருக்கு நண்பர்களே. ஸோ அந்தல தான் இந்த மாதிரி வெரைட்டி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வியாபாரத்துல எப்படி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்க சொந்த வியாபாரத்தை எப்படி ஸ்டார்ட் பண்றது அதுவும் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா இருந்துச்சுன்னா கூட எப்படி வியாபாரம் பண்றது அதுவும் நான் உங்ககிட்ட சொல்ல கொடுக்க சொல்லி கொடுக்க போறேன். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்லைன்னா முப்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ண வேண்டியது இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நான் கிட்ட நிறையவே இருக்கு. நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காமிச்சுன்னு இருக்க போறேன். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். அதை தவிர்த்து இதுல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. இதோட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட எல்லாமே கிடைச்சிரு போகுது. நீங்க பாருங்க. இது உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அற்புதமான கலெக்ஷன்ஸ். இது உங்களுக்கு முந்தி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னு இருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அற்புதமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துனே இருங்க, நீங்க பார்த்துனே இருக்கலாம். நீங்க பாருங்க. அது தவிர்த்து உங்களுக்கு வெரைட்டி இன்னமும் நிறைய பிடிச்சிருந்தா நீங்க அதுவும் நீங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஹைலி செல்லிங் ப்ராடக்டாவே இது இருக்குது நண்பர்களே. கிतनी ரேஞ்ச் हो जाती है राहुल जी?
Four twenty nine.
Okay, four hundred five hundred உள்ள உள்ளதான் இந்த மாதிரி ரேஞ்சஸ்லாம் இருக்குது. நம்ம கிட்ட டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கூட நம்ம கிட்ட வெரைட்டிஸ் நிறையவே இருக்குது. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி அற்புதமான கலெக்ஷன்ஸ் நீங்க பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு முந்தி இந்த பாகம் என்ன பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது முந்தில இருக்கு. அதுக்கப்புறமா இது உங்களுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி ஃபுல் பாடியில இருக்கு ஒர்க் எல்லாமே நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி அற்புதமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். அதுவும் தவிர்த்து கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலர் கான்செப்ட்ஸ்ல வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி யூனிக்கான இது எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா பிளவுஸ்ல நம்ம கிட்ட வரப்போகுது.
இதோட கான்ட்ராஸ்டிங் பிளவுஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட இருக்க போகுது. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான பிளவுஸ் நம்ம கிட்ட கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் முந்தில இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துனே இருக்கலாம். ஃபுல்லா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தான் நண்பர்களே. அதுவும் தவிர்த்து இந்த மாதிரி லாடோ ராணி இந்த கான்செப்ட் ஆர்டிக்கலோட பேரு இதுவும் நீங்க பார்த்துனே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு எங்கேயும் கிடையாது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். பாருங்க, அது தகுந்த நம்ம கிட்ட நிறைய எக்கச்சக்க டிசைன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்ச மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இதுல இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கொஞ்சம் இந்த மாதிரி காஷ்மீரி கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இந்த மாதிரி இருக்கு நண்பர்களே. நீங்க பாருங்க, இதுலயும் நம்ம கிட்ட கலர்ஸ் இல்லாம நிறையவே அவைலபிள் இருக்கு. அதுவும் நம்ம இப்படியே பக்கத்துல போயிட்டே இருந்தோம்னா நம்ம பக்கத்துல இந்த மாதிரி காட்டன் சாரி செக்ஷன்ஸ்ல நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன். அந்த மாதிரி வெரைட்டிஸ்ல கூட நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபேன்சி காட்டன்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி ஏது இருக்கு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்க போறேன். நீங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட வந்துடும். அது தகுந்து கொஞ்சம் உங்களுக்கு கடுவால் காட்டனு அந்த காட்டன் இந்த மாதிரி வெரைட்டி வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பாருங்க, இது உங்களுக்கு கடுவால் காட்டன் நம்ம தமிழ்நாட்டுல ரொம்பவே ஹைலி ரீசெல்லிங்காவே இருக்குது. நீங்க பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி ஹெவியான ப்ராடக்ட். இது உங்களுக்கு முந்தி கிடைச்சிருது. அதுக்கப்புறமா இது உங்களுக்கு ஃபுல் பாடி இந்த மாதிரி ஒர்க்கு உங்களுக்கு கிடைச்சிருது. நீங்க பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தான். நீங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துனே இருக்கலாம். ரொம்பவே அற்புதமான கலெக்ஷன்ஸ், பியூட்டிஃபுல்லான நியூ நியூ டிசைன்ஸ் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் தான் நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்குது. பாருங்க, கடுவால் காட்டன்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி எங்கேயும் கிடைக்காத வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளோ மட்டும் தான். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா கொடுங்க. ரீசனபிள் ரேட், ஃபேக்டரி ரேட்ல உங்களுக்கு நான் எல்லாமே வச்சிருக்கேன். வீடியோ கால் ஃபெசிலிட்டி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்க. தமிழாளர்கள் தான், கூச்சப்படவே வேண்டாம். நம்ம தமிழாளர்கள் தான் நம்ம என்ன சொல்றது உங்களை காலை அட்டன் பண்றவங்க. ஸோ வீடியோ காலில் நீங்க அட்டன் பண்ணிட்டு நீங்க தாராளமா என்னோட ஒப்பீனியன்ல நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. அதுதான் என் ஒப்பீனியன். ஸோ மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோஸ் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।